டிவி என்ன நினச்சாங்களோ தெரியாது. இப்போ ப்ரமோ 3யும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் பயங்கர சண்டை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டெவில்ஸ் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் இதில் அருண் என்ன சொல்கிறாருன்னா, டெவில்ஸ் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் இதில் வந்துட்டு நம்ம சைக்கலாஜிக்கலாக தான் ஒருத்தனை ப்ரொவோக் பண்ணணும், ஏஞ்சல்ஸை சைக்கலாஜிக்கலாக மட்டும்தான் நம்ம எதுவுமே பண்ணணும், மற்றபடி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா வந்து யாரோ வேண்டான்னு போட்ட முட்டையை எடுத்து ஆனந்தி வாயில் வச்சு தேய்ச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனந்தி எனக்கு தெரிஞ்சு வெஜிடேரியன் நான் நினைக்கிறேன், எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியாது. சப்போஸ் அவங்க வெஜிடேரியனாக இருந்தால் அது பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. அட்லீஸ்ட் நான் வெஜிடேரியனாக இருந்தால் கூட ஓரளவுக்கு அக்செப்டபிள், வெஜிடேரியனாக இருந்தால் அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதை சாச்சனா பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு சாச்சனா தூக்கி ஜெயிலில் போடணுங்கிறது மாதிரி அருண் சொல்கிறாரு. அப்போ முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து ரூல்ஸ்லேயே இல்லையே அப்படிங்கிறார். ரூல்ஸ் எப்படின்னா, எந்த டெவில் சரியாக வேலை பார்க்கலையோ, எந்த டெவில் சரியாக டெவிலாக இல்லையோ, ஈவில் குணத்தோடு இல்லையோ அவங்கள தான் தூக்கி ஜெயிலில் போடணும். டெவிலாக இருக்க தகுதி இல்லாதவங்கள தான் ஜெயிலில் போடணுங்கிறது தான் ரூல். இப்போ ரூல் லைவ்ல வாசிச்சு நான் அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதை வச்சு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அருண் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ நீ அவனை எப்படி தூக்கி ஜெயிலில் போடுவேன்னு, வேறு யாரையோ ஒரு பர்சனை ஜெயிலில் போடணும்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்லியிருக்கார் போல இருக்கு. அதுக்கு அருண் ஆர்கியூ பண்ணுறாரு. சாச்சனா முட்டை வச்சு தேய்ச்சதுக்கு முட்டையை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. முத்துக்குமரன் வந்து யாரை சொல்கிறாருங்கிறது நமக்கு ப்ரமோல காமிக்கல, வேற யாரையோ அவர் வந்து ஜெயிலில் போடணும்னு சொல்லியிருக்கார் போல இருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, சாச்சனா பண்ண தப்பு, அதை தான் நான் போய் தடுத்து நிறுத்திட்டேன், அதனால அவங்கள வந்து ஜெயிலில் போட முடியாதுங்கிறாங்க. ஸோ பேசிக்கலி முத்து இந்த இடத்துல சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க போல இருக்கு. அதுக்கு எகெயின்ஸ்டாக அருண் பேசுகிறாரு. ஸோ இதுதான் இந்த சண்டை வெடிக்க போது. கடைசியில் அருண் என்ன சொல்கிறாருன்னா, நீ முடிஞ்ச அவனை தூக்கி ஜெயிலில் போட்டு நான் பார்க்குறேன், நீ யார் வேணா தூக்கி ஜெயிலில் போட்டு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கிட்ட அருண் பேசுகிறாரு. ஸோ பயங்கரமான ப்ரமோ இது. நான் இதே மாதிரி உங்களுக்கு பிக் பாஸ் லைவ் பார்த்துட்டே இருக்கேன். ஒரு ஒரு அப்டேட்ஸாக அன்றைக்கி கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.